புண்ணு ஏலாய் பழகுஞ்சா அம்மாட்ட பேச மாட்டியா? அம்மாட்ட பேச மாட்டியா நீ? ஏன் தம்பி இப்படி தான் உட்காந்துருப்பியா? அம்மா உன்னை பேச வைக்கவா? அப்போ பேச அம்மாட்ட. நான் ஒன்று ஒன்று முத்தா கொடுத்தனா? ஆ ஆ எங்கள் முகத்தை காட்டு. என்னடா அப்படி ராகம் இழுக்கிற? ஒரு முத்தாடி, ஒரு முத்தாடி தங்கத்துக்கு ஒரு முத்தா, இன்னொரு முத்தா. உன் மேலே படவே இல்லை சாமி, நடிக்காத தம்பி நீ. ஆ அம்மா தானே, உன் அம்மா தானே நான். ஏன் சாமி தங்கவுள்ள? ஆ தடவிலாம் கொடுக்க வேணும். என்ன தேய்ச்சி கொடுக்கணும், தடவி கொடுக்கணும். ஆனால் இந்த கழுதைக்கு முத்தா மட்டும்.